Friends, நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட்னா அப்படின்னா அது chicken Momos தான். இதை எத்தனை பேர் கடையில் வாங்கி சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். எனக்கு பர்சனலாகவே ரொம்ப பிடிக்கும். அது எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு 300 கிராம் சிக்கனை இந்த மாதிரி நல்லா வந்து கொத்து மாதிரி ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு நல்லா ஃபைனாக சாப் பண்ண கேரட், முட்டைக்கோஸ், அது கூட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், கொஞ்சமாக கொத்தமல்லி, 2 ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், இது கூட 1/2 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர், தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு 2-3 பல் வந்து பூண்டையும் வந்துட்டு நல்லா சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் வேணும்னா பச்சை மிளகாய் இல்லை மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ இன்னொரு பவுலில் 1 கப் அளவுக்கு மைதா மாவு, தேவையான அளவு உப்பு, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து ஃபஸ்ட்டு ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி ஒரு சாஃப்டான டோவாக நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒட்டி தான் வரும். ரொம்ப தண்ணி சேர்க்க வேணாம், பார்த்துட்டு சேர்த்துட்டு நல்லா இழுத்து இழுத்து பிசைஞ்சு சாஃப்டாக ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இதை விரிச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து கூட இந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்ளை இதை நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரொம்ப தின்னான ஷீட்டாக விரிச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சிக்கனை இதில் வச்சுட்டு ஒரு சைட்லேருந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி விட்டு அப்படியே நம்ம கொலக்கட்டெல்லாம் பிடிப்போம்ல அந்த மாதிரி இது எல்லாத்தையுமே சேர்த்திங்கன்னா அழகாக வரும். இந்த மாதிரி ஒன்று சேர்ந்து எல்லாத்தையும் நீங்கள் இந்த மாதிரி மடித்து எடுத்து ஒரு ட்விஸ்ட் கொடுத்தீங்கன்னா அழகாக அந்த ஒரு ஷேப் வந்துடும். எக்ஸ்ட்ராவாக மேலே வர மாவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா போதும், அழகான ஷேப்பில் வரும். இப்போ இது எல்லாத்தையுமே ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே வந்து ஸ்டஃப் பண்ணி நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ நான் ஸ்டீமரில் தான் ஒரு 15 to 20 minutes வச்சிடுங்க. இல்லை அப்படின்னா இட்லி பாத்திரத்தை கூட வச்சுக்கலாம். ஒரு 15 to 20 மினிட்ஸில் சூப்பராக வந்துட்டு கடையில் கிடைக்கிற மாதிரியே chicken Momos ரெடி ஆயிரும். பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை கம்மி பண்ணிக்கலாம். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்றதையும் சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபிக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.